சிரித்தலும் அழுதலும் அன்றாட வாழ்வில் உண்டு. வாழ்க்கையில் நேரிடும் ஒவ்வோர் அனுபவத்தையும் அது வரும் விதத்திலேயே ஏற்றுக்கொள்ளுங்கள். முணுமுணுக்காதீர்கள், எரிச்சல் கொள்ளாதீர்கள், வருந்தாதீர்கள், மகிழ்ச்சி அடையவும் வேண்டாம். அமைதியாயிருங்கள். செயலும் விளைவும் எப்பொழுதும் அன்றாட வாழ்வில் உண்டு. இப்பொழுது நீங்கள் சிரித்தால் பின்னர் நீங்கள் அழ வேண்டியிருக்கும். தீய எண்ணத்துடன் எதை பற்றியாவது நீங்கள் மகிழ்ச்சி கொண்டால் நீங்கள் தொல்லையை விலை கொடுத்து வாங்குகின்றீர்கள் என்று அர்த்தம். சமமான தரைப்பரப்பில் நீங்கள் ஒரு மண்மேட்டை உருவாக்க விரும்பினால் வேறு ஏதாவது ஓரிடத்தில் நீங்கள் பூமியை தோண்டி மண்ணெடுக்க வேண்டியிருக்கும். பள்ளமின்றி மேடு இல்லை, கண்ணீரின்றி களிப்பு இல்லை. எனவே எப்போதும் சமநிலையில் இருங்கள். எப்பொழுதும் அடக்கமாக இருங்கள். எக்களிப்பையும் பெரும் சிரிப்பையும் தவிர்த்து விடுங்கள். தவிர தற்காலிகமாக கவலையை மறைக்கும் மகிழ்ச்சியை விட அடக்கமே மேலானது. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இறைவனது விருப்பமாக ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். இறைவா, உமது விருப்பமே எனக்கு நிகழும். வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் இதுவே உங்கள் ஒரே பிரதி செயலாக இருக்கட்டும். உங்களது உண்மையான நண்பன் கடவுளே. அவரே நமது மிகப்பெரிய நலன் விரும்பி. உங்களை உருவாக்க, திருத்த, செம்மைப்படுத்த அவரது விருப்பத்தை நல்லதொரு கருவியாக இருந்து செயற்படுத்துவது நல்லது. தீயது ஆகிய பல்வேறு அனுபவங்களை அவர் உங்களுக்கு தருகிறார். அவரது தெய்வீக கரங்களால் உங்களை திருத்தி அமைக்க அனுமதித்து விடுங்கள். உங்களை அவரது பொறுப்பில் விட்டுவிடுங்கள்.
எமது சேனலான Voice Of Unity சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.